Hi friends, welcome to my channel. T N P S C group two two A preparation தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறோம். மத்திய அரசின் திட்டங்கள்லேருந்து இருபத்தி ஐந்து மாடல் கொஸ்டின்ஸு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மத்திய அரசின் திட்டங்கள். பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினாலு. ஜன்தன் யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு. பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் தொடங்கப்படும் வங்கி கணக்குகளுக்கு எவ்வளவு ரூபாய் மதிப்பிலான விபத்து காப்பீடு வழங்கப்படுகிறது? ஆப்ஷன் பி ஒரு லட்சம். செவன்த் கொஸ்டின், முத்ரா வங்கி திட்டத்தின் கீழ் எத்தனை பிரிவுகளில் கடன்கள் வழங்கப்படுகின்றன? மூன்று பிரிவுகளின் கீழ். முத்ரா மூன்று பிரிவுகளின் கீழ் கடன்கள் வழங்கப்படுகிறது. கிஷான் விகாஸ் ப பத்ரா திட்டத்தின் குறைந்தபட்ச முதலீட்டு காலம் இரண்டரை ஆண்டுகள். சுகன்யா சம்ரிதி அக்கவுண்ட் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. சுகன்யா சம்ரிதி அக்கவுண்ட் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. பதினோரு வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு வங்கிகள் மற்றும் அஞ்சலகங்கள் மூலம் சேமிப்பு கணக்கு ஒன்றை தொடங்க வழிவகுக்கும் திட்டம் ஆப்ஷன் ஏ சுகன்யா சம்ரிதி அக்கவுண்ட் திட்டம். ஒன்பது, பிரதான் மந்திரி கிராம் சின்சாய் யோஜனா திட்டத்தின் கால எல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டிலிருந்து எந்த ஆண்டாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. கால எல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ளே இவங்களுடைய இந்த திட்டத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது, கிராமங்களில் உள்ள விவசாயிகளுக்கு ஆண்டு முழுவதும் நீர்ப்பாசன வசதி அளிப்பதை நோக்கமாக கொண்ட திட்டம் ஆப்ஷன் பி பிரதான் மந்திரி கிராம் சின்சாய் யோஜனா. முத்ரா வங்கி திட்டம் எத்தனை கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் சி ரூபாய் இரண்டாயிரம் கோடி. சுகன்யா சம்ரிதி அக்கவுண்ட் திட்டத்தில் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டவர் ஆப்ஷன் பி மாதுரி தீக்ஷித். இவற்றில் எந்த திட்டத்தின்படி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது தொகுதிக்குட்பட்ட மூன்று கிராமங்களை தேர்ந்தெடுத்து அங்கு சமூக பொருளாதார மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும்? ஆப்ஷன் ஏ பிரதான் மந்திரி சன்சாத் ஆதர்ஷ் கிராம யோஜனா. பன்னெண்டாவது கொஸ்டின், பிரதான் மந்திரி சன்சாத் ஆதர்ஷ் கிராம யோஜனா திட்டத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் எத்தனை கிராமங்களை மேம்படுத்த வேண்டும்? ஆப்ஷன் சி எட்டு கிராமங்களை மேம்படுத்த வேண்டும். பதினெட்டாவது கொஸ்டின், நமாமி கங்கா திட்டத்தின் கீழ் கங்கையை சுத்தப்படுத்த எத்தனை ஆண்டுகள் கால வரம்பாக நிர்ண நிர்ணயிக்கப்பட்டுள்ளது?
ஆப்ஷன் சி பத்தொன்பது. நமாமி கங்கா திட்டத்தின் கீழ் கங்கையை சுத்தப்படுத்த எத்தனை ஆண்டு காலம் வரம்பாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? பத்தொன்பது ஆண்டு காலம். அனைத்து விவசாயிகளுக்கும் மண்வள அட்டை திட்டம் முதன் முதலில் எந்த மாநிலத்தில் கொண்டு வரப்பட்டது? Option A Punjab. Option A Punjab. அனைத்து விவசாயிகளுக்கும் மண்வள அட்டை திட்டம் முதன் முதலில் கொண்டு வரப்பட்ட மாநிலம் பஞ்சாப். நமாமி கங்கா திட்டத்திற்கு தூய்மை பணி உதவிகளை வழங்குவதற்காக உறுதிய உறுதியளித்துள்ள நாடு option B Australia. Digital India திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. டிஜிட்டல் இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கப்பட்டது. இவற்றில் எந்த திட்டம் பெண் குழந்தைகளை கா காப்பதையும் அவர்களுக்கு கல்வி அளிப்பதையும் நோக்கமாக கொண்டது? பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ. Option A. அரசின் சேவைகளை மின்மயமாக்கலின் மூலம் இணையதளத்துடன் இணைத்து அதிவேகமாகவும் எளிதாகவும் மக்களிடம் கொண்டு சேர்க்க உருவாக்கப்பட்ட திட்டம் டிஜிட்டல் இந்தியா. மின்மயமாக்க, இணையதளம், டிஜிட்டல், இது ரெண்டு வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா டிஜிட்டல்னு போட்டுடலாம். பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இவற்றில் யாருடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவான ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் இரண்டுக்குள் இந்தியாவை தூய்மையான நாடாக மாற்றும் நோக்குடன் தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது? Option A Mahatma Gandhi. ஏன்னா அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தியுடைய பிறந்த நாள், அதுக்குள்ளே தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கியிருக்காங்க. இந்திர இந்திரதனுஷ் தடுப்பூசி திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எந்த மாதம் தொடங்கப்பட்டது? Option B December. Indradhanush தடுப்பூசி டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. இந்தியாவின் மிக முக்கிய நூறு நகரங்களை தேர்ந்தெடுத்து அந்நகரங்களை சர்வதேச தரத்திற்கு உயர்த்தும் நோக்குடன் தொடங்கப்பட்ட திட்டம் ஆப்ஷன் ஏ ஸ்மார்ட் சிட்டி திட்டம். இந்தியாவின் மிக முக்கிய நூறு நகரங்களை தேர்ந்தெடுத்து அந்நகரங்களை சர்வதேச தரத்திற்கு உயர்த்தும் நோக்குடன் தொடங்கப்பட்ட திட்டம் ஸ்மார்ட் சிட்டி திட்டம். நகரங்களையும் இந்த சிட்டி, சிட்டின்னா நகரம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இது ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணால் கூட ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்திரதனுஷ் தடுப்பூசி திட்டத்தின் கால எல்லை எந்த ஆண்டாக வரையறுக்கப்பட்டுள்ளது? ரெண்டாயிரத்தி இருபது. இந்திரதனுஷ் தடுப்பூசி திட்டம் எந்த ஆண்டாக வரையறுக்கப்பட்டுள்ளது? ரெண்டாயிரத்தி இருபது. மருந்து பொருள் நுகர்வோர் மருந்துகள் தொடர்பான புகார்களை இணைய வழியில் தேசிய மருந்து விலை கட்டுப்பாடு அமைப்பிடம் தெரிவிக்க வழிவகை செய்யும் திட்டம் ஆப்ஷன் ஏ பார்மா சன் சமாதன் யோஜனா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.